அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
திரு பாலசுந்தர ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. காரக ரீதியில் நல்ல புரிதல் ஏற்படுவதற்காக ஒரு கேள்வி. ஒரு பாவம் தன்னுள் மற்ற பன்னிரண்டு பாவக்காரங்களை வைத்துள்ளது. ஆறாம் பாவத்தில் உள்ள மற்ற பன்னிரெண்டு பன்னிரெண்டு பாவக்காரங்களை தயவு செய்து பட்டியலிடுக அப்படின்னு கேட்டிருக்காரு. இது ஒரு ஒரு அருமையான கேள்வி. ஆறாவது பாவத்தில் மட்டும் இல்லை, எல்லா பாவத்திலையும் பன்னிரெண்டு பாவங்களுடைய ஒரு காரங்கள் இருக்கு. இவர் வந்து ஆறாம் பாவத்தை மட்டும் கேட்டிருக்காரு, ஒரு புரிந்து புரிந்து கொள்வதற்காக. அது நிறைய சொல்லலாம். இப்போ உதா உதாரணத்துக்கு ஆறாம் பாவத்துல ஒரு காரகத்தை எடுத்தாவே அதுல இருந்து நம்ம எடுத்துட்டு வரலாம். இப்போ ஆறாம் பாவத்துல ஜென்ரலா வந்து அதுல இருக்கக்கூடிய முதல் பாவத்தோட காரகம், ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய முதல் பாவத்தோட காரகம் அப்படின்னா என்னன்னா லக்ன சப்ளால் ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்டா அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் சார். அப்ப என்ன அப்படின்னா நோய், வெற்றிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது லக்ன, அதாவது ஒரு பாவத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு காரகம் அப்படின்னா என்னன்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்காக லக்ன ஒவ்வொரு பாவத்திலும் பன்னெண்டு பாவத்தோட காரகம் இருக்குன்னு சொல்றோம். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா அந்த பாவத்தோடைய சப்ளாடு ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்டா என்ன விளைவோ அதுதான் அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய ஆறாம் பாவத்தோட காரகம். லக்ன சப்ளாடு ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒன்னாம் பாவ காரகம் என்பது வெற்றி, நோய்கள்னு சொல்லலாம். ரெண்டாம் பாவத்தோட காரகம் என்பது கடன் அல்லது திருப்பி தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவத்தோட காரகம் வந்து தைரியம் சொல்லலாம், மனோபலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாவது பாவனாவே வெற்றி ஸ்தானம், மூணாவது பாவம் மனோ மனோதிடம் அப்படின்னு சொல்றதால வெற்றி வெற்றின்னு சொல்றதால நம்ம வந்து மனோபலம், தைரியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நாலாம் பாவத்தோட காரகம் வந்து ஆறாம் பாவத்தில் உள்ள நாலாம் பாவ காரகம் என்பது பெரிய கனமான பொருட்களை வாங்குதல், தேவைக்கு அதிகமான வாகனங்கள், சொத்துக்கள் அதிகமாக வாங்குறது, அகன்ற வீடு, இந்த மாதிரிலாம். நாலாவது பாவம் ஆறுன்னும் போது மல்டிபிள், அந்த நாலாவது பாவத்தோட காரகம் மல்டிபிள் ஆகுது இல்லையா, அதனால பெரிய பெரிய வாடகை விடுதல், இந்த மாதிரி அமைப்பு எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாவ காரகம் வந்து விளையாட்டு போட்டிகள், விளையாட்டு கலைத்துறை, இதில் வந்து நல்ல வெற்றியாளராக திகழ்தல். விளையாட்டு, ஏன்னா விளையாட்டு போட்டிகள், அதாவது எதுலையும் போட்டி, அந்த கலை விளையாட்டு இது சம்பந்தமான வகையில் ஒரு போட்டி. ஏன்னா ஆறுனா வெற்றி அப்படிங்கிறதால போட்டியிட்டால் தானே வெற்றி பெற முடியும். அதனால வந்து விளையாட்டு போட்டிகள்னு சொல்லலாம், கலை போட்டிகள் அப்படிங்கிறது. ஆறாவது பாவத்தில் இருக்கக்கூடிய ஆறாவது பாவமே பாவத்தோட காரகம் என்னன்னா உணவு, உடை, வைத்தியம், வேலைக்காரர்கள், உடல் உழைப்பு, இந்த மாதிரி வரக்கூடியது, மாத சம்பளம், இந்த மாதிரி. ஏன்னா அது ஆறாவது பாவத்தில் இருக்கக்கூடிய அதே ஆறாம் பாவத்தோட காரகம். ஏழாம் பாவத்தோட காரகம் வந்து சத்துரு ஜெயம் அப்படின்னு சொல்லலாம், வெற்றி, எதிராளியை வெற்றி பெற வைத்தல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது மனைவிக்கு வரக்கூடிய இழப்பு, மனைவி மூலம் மனைவிக்கு வரக்கூடிய இழப்பு, மனைவி தனக்கு அடங்கியிருத்தல், இல்லை மனைவியின் மூலதனம் அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது பாவத்துடைய காரகம் வந்து கடின உழைப்பு, நோய், கடன் அதிகரித்தல், திடீர்னு கோபம் வருது, மற்றவர் மீது கடுமையான ஆதிக்கம் செலுத்துதல். அதாவது ஆறாம் பாவம் என்பது ஆதிக்கம் செலுத்துதல், அது அதில் இருக்கக்கூடிய எட்டாம் பாவ காரகம் என்பது மற்றவர் மீது கடுமையான ஆதிக்கம் செலுத்துதல். அதனால ஜாதகருக்கு பிரச்சனை வர மாதிரி ஆயிடும். அது அந்த மாதிரி கடின உழைப்பு. அதாவது இந்த ஆறாவது பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ இது எல்லாம் அதிகரிச்சுட்டே போகக்கூடிய அமைப்பு தான் வந்து இந்த எட்டாம் பாவ காரகம். அடுத்து ஒன்பதாம் பாவ காரகம், அது ஆராய்ச்சிகளில் வெற்றி, ஆராய்ச்சிகளில் வெற்றி, கடன் வாங்கி அதை வந்து முடங்குதல், இந்த மாதிரி அமைப்பு ஆராய்ச்சிகளில் வெற்றின்னு சொல்லலாம். பத்தாம் பாவ காரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் உள்ள பத்தாம் பாவ காரகம் வந்து தொழில் உயர்வு, பதவி உயர்வுதெல்லாம் வருது. பதினோராம் பாவ காரகம் வந்து உங்களுக்கு விருந்து உபச்சாரம், விருந்து உபச்சாரத்தில் மரியாதை கிடைத்தல், இந்த மாதிரி. பதினொன்றுங்கிறது என்ன அப்படின்னா நண்பர்கள், நண்பர்கள்கிட்ட நல்ல ஒரு மரியாதை கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு. பன்னெண்டாவது பாவத்தோட காரகம் என்பது வாகன கடனை திருப்பி தருத்தல். இந்த மாதிரி நிறைய எடுத்துட்டு வரலாம் அந்த காரகத்தை. உதாரணத்துக்கு இப்போ ஆறாவது பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரகம், அதாவது நம்ம வந்து நோய் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதில் ஒன்றாம் பாவத்தோட காரகம் என்பது தலையில நோய், ரெண்டாம் பாவத்தோட காரகம் என்பது அப்படின்னா என்னன்னா நோய் அப்படிங்கிறத விஷயத்தை எடுத்தீங்கன்னா ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்துல நோய்ங்கிறது ஆறாம் பாவத்தோட காரகம், அதில் பன்னெண்டு பாவத்தோட காரகம் வந்தா நோயின்னு சொல்லலாம். ரெண்டாம் பாவத்தோட காரகம் வந்து அதாவது ஒன்னாம் பாவத்தோட காரகம் வந்து உடம்புல இருக்கிற எல்லா உடம்புல இருக்கிற காய்ச்சல்னா எல்லா பகுதியிலும் நோய் வருது இல்லையா, அந்த மாதிரி உடம்பு வந்து செயலிழந்து போதல், தலைப்பாகத்தில் தலைப்பகுதியில் தலை தலையில வரக்கூடிய நோய்கள். ரெண்டாம் பாவத்தோட காரகம் வந்து கண்ணு, பல்லு, வாய் இவற்றின் சம்பந்தமான நோய்கள். மூணாம் பாவத்தில் இருக்கிற காரகம் நரம்பு மண்டலம் சம்பந்தமான நோய்கள், மனநோய், இந்த மாதிரி. நாலாம் பாவத்துக்காவுடைய காரகம் வந்து சக்கரை நோய், இந்த மாதிரி. அஞ்சாவது பாவத்தோட காரகம் வந்து உயிரணுக்கள் குறைதல், இந்த மாதிரியான பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் சம்பந்தமான வகையில பிரச்சனைகள், வெள்ளை அணுக்கள் குறைதல் சம்பந்தமான பிரச்சனைகள். ஆறாம் பாவத்துல வயிற்று சம்பந்தமான, இந்த மாதிரி பன்னெண்டு பாவத்திலோட காரகத்தை அப்படியே நம்ம நோய் காரகமா மாத்திரோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்திலையும் அந்தந்த பாவங்கள் ஆறாம் பாவத்தை தொடர்புகளோ கொண்டா அந்த காரகத்தை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான் சார். இதை இதை வந்து நான் விதியும் மதியும் என்ற புத்தகத்துல முதல் புத்தகம் எனக்கு ஆக்சுவலா அந்த புக்கில் வந்து நான் தெளிவாக வந்து நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்க பார்க்கலாம். அதான் என்னுடைய முதல் புத்தகம். அதில் வந்து பேஜ் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு அந்த க பேஜில் வந்து நான் தெளிவாக கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் படிச்சுக்கலாம்.